ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு லஞ்சு ரொட்டீன் தான். லஞ்ச்னா என்ன அப்படின்னா சாம்பார், புளிக்குழம்பு, குருமா அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு வைக்க போகிறேன், பாசிப்பருப்பு குழம்பு. இதெல்லாம் வந்து நம்ம அப்பா அம்மா வச்சுருப்பாங்க, தாத்தா பாட்டிலாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா நிலத்துல விளையும் எங்களுக்குலாம், அதை வச்சு அப்படியே குழம்பு வச்சுருவாங்க. வீட்லேயே கத்திரிக்காய் செடியெல்லாம் இருக்கும், அப்படியே கத்திரிக்காயெல்லாம் போட்டு கடைஞ்சி தொட்டுக்கிறதுக்கு வச்சுருவாங்க, இல்லைனாக்கா வறுத்து வச்சுருவாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் விளைஞ்ச பாசிப்பருப்பை வச்சு சமைச்சு சாப்பிட்டதால தான் அவங்களாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. அது இல்லாமல் பாசிப்பருப்பில் என்னென்ன இருக்குது அப்படின்னா கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, அது மாதிரி நிறைய புரோட்டீன் இருக்குது. நம்மளுக்கு வந்து கை கால்லாம் வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது அப்படின்னா கால்சியம் டேப்லெட் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. அதில் வெறுமனே கால்சியம் மட்டும் சாப்பிடக்கூடாது. அது வந்து கால்சியம் வந்து எலும்பை வந்து வலிமையாக வச்சுக்கும், ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். அதே சமயம் புரோட்டீனும் சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் வந்து எலும்பு வந்து தேய்மானம் இல்லாமல் வளர்ச்சி கொடுக்கும். அது சரியான வளர்ச்சி அது மெயின்டைன் பண்ணும். அது மாதிரி இரும்பு சத்து நம்மளுக்கு தேவை. எல்லாமே ஒரு பருப்பில் இருக்குது அப்படின்னா பாசி பருப்பு தான். பச்சை பயிறு, இது முழு பச்சை பயிறு தோலோடு எடுத்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா பச்சை பயிறு கூட வெங்காயம் தக்காளி மட்டும் பச்சை மிளகாலாம் போட்டு கடைஞ்சி தாளிப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு போடுவேன், இல்லைனாக்கா கத்திரிக்காய் போடுவேன். அந்த மாதிரி போட்டு கடைஞ்சி சாப்பிடும்போது இன்னும் ருசியாக இருக்கும். சாப்பிடாதவங்களே நல்லா இருக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு வச்சுட்டு நெய் போட்டு சாப்பிட்லாம். அது கூட குழம்பு சாதத்தில் சுட சுட சாதத்தில் குழம்பு போட்டு இந்த பச்சை பயிறு கடையில் போட்டுட்டு நெய் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். இல்லை சும்மாவே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவங்கவுங்க விருப்பம் மாதிரி சாப்பிட்லாம். எதுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா இவ்வளோ சத்துக்கள் அடங்கிய குழம்பு வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்ணும். வாரத்தில் 2 நாளாவது இந்த மாதிரி நம்ம இந்த கடலெல்லாம் சாப்பிட்ணும். என்ன சொல்கிறது, பயிர் வகைகள்லாம் சாப்பிட்ணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து புரோட்டீனு, கால்சியம், இரும்பு சத்து எல்லாமே நம்மளுக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே வரும். மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. கால்சியத்துக்கு ஒரு மாத்திரை, புரோட்டீனுக்கு ஒரு மாத்திரை, அப்புறம் வந்து இரும்பு சத்துக்கு ஒரு மாத்திரை. நம்ம புரோட்டீன்லாம் பவுடராக எடுத்துப்போம், விற்கிது கடையில். இதெல்லாம் தான் அவங்க பவுடராக விற்கிறாங்க. கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு இதெல்லாம் தான் காய வச்சு அவங்க பவுடராக விற்கிறாங்க. அதையும் நம்ம குழம்பா சாப்பிடும்போது அதுவும் தேவைப்படாது, இரும்பு சத்து மாத்திரையும் தேவைப்படாது. நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு இந்த பருப்புலேயே கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி குழம்புகளெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம மறந்த குழம்பு நிறைய வீட்டில் அதை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து அவசர வாழ்க்கையில் அதை மறந்து போயிடுறோம். நார்மலாக எது ஈஸியாக இருக்கோ டக்குன்னு வச்சிடுறோம். இன்றைக்கி அந்த குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாசிப்பருப்பை வந்து இந்த மாதிரி தோலோடு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். தோலோடு எடுக்கும்போது நம்மளுக்கு சத்து அதிகமாக இருக்கும். தோலை நீக்கினாக்கா அது கொஞ்சம் சத்து கம்மி தான். தோலில் தான் நம்மளுக்கு நம்ம தோலை வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து ஷைனிங்காக ஆக்குற அந்த சத்து வந்து இதோட தோலில் தான் இருக்கும். மினுமினுப்பாக இருக்கும் நம்மளுக்கு. குழந்தைங்களுக்குலாம் போட்டு குளிக்க ஊற்றுவோம் பார்த்தீங்களா பச்சை பயிறு, இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் பெண் குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். ஆம்பளை பிள்ளைங்கன்னா வெறுமனே பாசிப்பருப்பு மட்டும் அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கணும், கொர கொரன்னு அரைச்சிடக்கூடாது. ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணிடும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு மிஷினில் கொடுத்தே அரைச்சிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா குழந்தைங்களுக்கு சாஃப்டாக போட்டு குளிக்க வச்சிங்கன்னா அவங்க ரொம்ப நல்லா ஜாலியாக ஃபீல் பண்ணுவாங்க. சோப்பு காரமெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸ்கின்ல எதுவுமே வராது. இந்த பொறி பொறியாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வராது. குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் மாதிரி அங்கங்கே வேர்க்குரு மாதிரி வரும், அதெல்லாம் போயிடும். ட்ரை ஸ்கின்னும் போயிடும். சூப்பராக இருக்கும். பாருங்க, அவ்வளோ இது இருக்குது இதில். மருத்துவ குணம் நிறைய இருக்குது, சத்து குணம் இருக்குது. இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பச்சை பயிறு வேக போடுறதுக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பயிறு வந்து ஒரு நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வேகும். அதனால் நான் ஊற வச்சு போடுறேன். நீங்கள் அப்படியே கூட போடுங்க. கொஞ்சம் விசில் அதிகமாக வச்சு எடுத்துக்கோங்க. நான் 100 கிராம் பாசிப்பருப்பு போடுறேன். பச்சை பயிறு பாசிப்பருப்பு ரெண்டுமே ஒன்று தான். அது கூடவே ஒரு பூண்டு, முழு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். ஒரு 20 பல்லு பூண்டு இருக்கும். அளவாக பச்சை மிளகா போட்டுக்கோங்க. 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 தக்காளி போட்டிருக்கேன். இது கூடவே நான் பாருங்க, நல்லா எல்லாம் கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் நல்லா நீள நீளமாகவே கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா வேக வச்சு கடையை தான் போகிறோம். அதனால் அப்படியே நீள நீளமாக போட்டிருக்கேன். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்துச்சு அந்த கத்திரிக்காய். அதை பார்க்கும்போதே சமைச்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/2 ஸ்பூனு தனி மிளகா பொடி, கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக ஒரே தடவையில் அப்படியே வேலையை முடிச்சிடலாம். அப்படியே குக்கர் மூடிட்டு வேக வச்சு தாளிச்சிட்டோம்னாக்கா டக்குன்னு பாசிப்பருப்பு கடைஞ்சிடலாம். நம்ம ஒரு துண்டு புளி போட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மதியானம் வச்சுட்டு நைட்டு தொட்டுக்கிற வரைக்கும் அது கெட்டு போகாமல் இருக்கணும் பார்த்தீங்களா. அதனால் ஒரு கோழி குண்டு அளவு புளி கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுருங்க. அப்போ தான் கடையும் போது டிஸ்டர்பாக இருக்காது. 4 விசில் வச்சு எடுத்தால் வெந்திருக்கும். அப்படி வேகலை அப்படின்னா இன்னும் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே கத்திரிக்காய் தொக்கு வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட 2 தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சிருவோம். அப்போ தான் அது தொக்கு மாதிரி வரும். அதை போட்டுட்டு அப்புறம் கத்திரிக்காயை போட்டு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா பொடி போட்டு கலந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி எடுத்தால் கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிரும்.
இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே ஊற்றிடுவோம். ஒன்றாவே அரைச்சிருங்க, அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். சமையலும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் சமையல் கட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பொடி, கொஞ்சம் சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் கம்மியாகவே போடுங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரம் தூக்கலாக போட்டு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காம போயிடும். காரம் அதிகமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இங்கே நல்லா பஞ்சு மாதிரி கத்திரிக்காய் அதை போட்டுட்டேன், நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்மளுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சில பேர் ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணுவாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துருவோம். கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் போட்டுருவோம். நல்லா வாசமாக வேகும். தொக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா காரம் நம்ம சாம்பார் இந்த மாதிரி பருப்பு கடையிறதுக்கெலாம் இந்த கொஞ்சம் காரமாக இந்த கத்திரிக்காய் தொக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓவர் காரம் போட்டுற வேண்டாம், அளவாக போடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் தொக்கு. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. பச்சை பயிறு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வெந்திருக்கும். அதையும் கடைஞ்சி தாளிச்சிட்டோம்னா நம்மளுக்கு லஞ்ச் ரெடி ஆகிடும். சாதம் வடித்து நான் ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டேன். இது பாருங்கள், 4 விசில் வச்சேன், அப்பயும் வந்து வேகாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதனால் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 விசில் வச்சு எடுத்து வேக வச்சேன். தண்ணி கம்மியாக இந்த மாதிரி ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா சரியாக வேக மாட்டேங்குது, அதனால தான் உங்களுக்கு சொன்னேன் நான். இதை நல்லா மசிச்சுக்கோங்க. அந்த உருண்டை உருண்டையாக கிடக்கிறத விட நல்லா பருப்பு மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா பருப்பு மத்து இருந்தால் கூட நல்லா கடைஞ்சிக்கோங்க. சட்டி இருந்தாலும் சட்டியில் கொட்டிட்டு கடைஞ்சி கூட நல்லா எடுத்துக்கலாம். இதுவே அந்த ஸ்மாஷரே நல்லா கடையும், அதனால் நான் இதாலேயே எடுத்துக்கிட்டேன். பெரிய பெரிய கத்திரிக்காவாக போட்டேன். அப்போ தான் அங்கங்கே நம்ம கடையிறப்ப கூட அந்த கத்திரிக்காய் ஒரு ஒரு இடத்துல இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பெருசாக போட்டேன். ரொம்ப குட்டி குட்டியாக போட்டு வேக வச்சோன்னு வச்சுக்கோங்க, பருப்போட பருப்பாக போயிடும், நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வராது. அதனால் இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ குழம்புக்கு தண்ணியை ஊற்றி கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு ரொம்ப நேரம் கருப்பாக வதக்கக்கூடாது, மெரூன் கலரில் வதக்கக்கூடாது. ஒரு கண்ணாடி பதமாக வதக்குனா போதும். பாதி வதங்கி இருந்தால் தான் நம்ம அந்த கூட்டை போட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும், நறுக்கு நறுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வெங்காயத்தோட டேஸ்ட்டு வரும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கருவேப்பிலை போட்டுட்டு இந்த கடைஞ்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பருப்பு எல்லாமே போட்டு ரெடியாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு அப்படியே தாளித்தாலே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கீரைலாம் தாளிப்போம் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான். 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கலாம், ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். அப்புறம் 2 காஞ்ச மிளகா போட்டு அப்புறம் காரம் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும், டேஸ்ட்டு போயிடும். அதனால் இப்படியே கடைஞ்சிட்டேன் நான். எல்லாமே ரெடி. கத்திரிக்காய் தொக்கும் பச்சை பயிறு கடைஞ்சி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு, ஹெல்த்தி லஞ்சு.
இது வந்து கெலாக்ஸ் பொரிச்சிருக்கேன். கெலாக்ஸ் கூடயே கெலாக்ஸ் பொரிக்கும் போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மல்லாட்டை பயிர் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து அது கூட போட்டு உப்பு காரம் போட்டு குலுக்கி வச்சுருவேன். சூப்பராக இருக்கும். நல்லா மிக்சர் மாதிரி நல்லா ஆவி பறக்குது சாதம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கத்திரிக்காய் தொக்கு வச்சுட்டு நல்லா சுட சுட பச்சை பயிறு கடையல் செம்மையாக இருந்துச்சு. ஹெல்த்தியான லஞ்ச் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நெய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க.
சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி நெய் போட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். நம்ம அப்படியே கீரைலாம் கடைவோம்ல, அந்த மாதிரி தான். நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 விசில் வச்சுட்டு நிறுத்திட்டேன். பார்த்தாக்கா இந்த பருப்பு வந்து வேகலை. அப்புறம் திருப்ப ஒரு 3 விசில் வச்சு எடுத்தேன். கொஞ்சம் தண்ணி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி இல்லைன்னா அதோட சேர்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா இன்னும் ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சட்டியில் போட்டு கூட கடையலாம், சூப்பராக இருக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து மேட்சாக என்ன பொரியல் வேணாலும் வச்சுக்கலாம். கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், அப்பளம் பொரிச்சுக்கலாம், ஆம்லேட் போட்டுக்கலாம். அது உங்கள் இஷ்டம் தான். அது இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கிட்டு வந்தாங்க அங்கிள். அதனால் நான் வந்து பாசிப்பருப்புலேயும் போட்டு கடைஞ்சேன். ஆசையாக இருந்துச்சு அந்த கத்திரிக்காய் பார்க்கும்போதே. அதனால் பாசிப்பருப்புலையும் போட்டு கடைஞ்சிட்டேன். கொஞ்சம் அதை தொக்கு மாதிரி வச்சேன், அதனால தான் வச்சேன். நீங்கள் வேணால் வேறு காய் பொரியல் பண்ணிக்கலாம். அது மாதிரி நான் கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு கூட போட்டு கடையலாம், சூப்பராக இருக்கும். வெறுமனே பாசிப்பருப்பை மட்டும் கடையாமல் ஒரு காயும் சேர்த்து கடையும் போது இன்னொரு டேஸ்ட்டு சேர்ந்துக்கும். சூப்பராக இருக்குது. தொக்கும் சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் தொக்கு செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.